நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் அவர்கள் சென்னையில காலமாயிருக்காங்க. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேர்ல போய் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. பல அரசியல் தலைவர்களும் தங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனா பிரதமர் மோடி அவர்கள் நேர்ல போய் அஞ்சலி செலுத்தல அப்படிங்கிறது இங்க குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் தஞ்சாவூர்ல பிறந்தவர் தான் மறைந்த இல கணேசன். சிறு வயசுலேயே தந்தையை இழந்து அடுத்து ஆர் எஸ் எஸ் அமைப்புல ஈர்ப்பு கொண்டு அதுல பணியாற்றினாரு. ஆர் எஸ் எஸ் அமைப்பின் முழு நேர செயல்பாட்டாளரா இயங்க ஆரம்பிச்சாரு. திருமணமே செஞ்சுக்காம பொது வாழ்க்கைக்கு தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிச்ச இல கணேசன் அவர்கள் பாஜக இணைஞ்சு செயலாற்றினாரு. தீவிர ஆர் எஸ் எஸ் பாஜக காரரா அவர் இருந்தாலும் கூட மோடி அவர்களால நேர்ல போய் பார்க்க முடியல. இந்த நிலையில தான் பிரதமர் சார்பில் இல கணேசனுக்கு மரியாதை செலுத்துறதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை டெல்லி தலைமை கேட்டுக் கொள்ளப்பட்டதா கூறப்படுது. இதனாலேயே பிரதமர் மோடி சார்பில் இல கணேசனுக்கு ஸ்டாலின் அவர்கள் மலர் வளையம் வச்சது, நேர்ல அஞ்சலி செலுத்தினதெல்லாம் எடப்பாடி மாதிரியான ஏடிஎம்கே தலைவர்கள் விரும்பல. மோடி ஏன் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட இந்த செயலை செய்ய சொல்லி கொடுத்தாரு? வேணும்னா கூட்டணி தலைவர் என்கிட்ட கொடுத்திருக்கலாம், இல்லைன்னா கட்சி தலைவர் நயினாரிடம் கொடுத்திருக்கலாம், இல்லைன்னா மூத்தவர் மத்திய இணையமைச்சர் அப்படிங்கிற முறையில எல் முருகன் கிட்ட கொடுத்திருக்கலாம். மோடி ஏன் ஸ்டாலின் கிட்ட இந்த செயலை செய்ய சொன்னாரு? டெல்லியில என்ன நடக்குது அப்படின்னு விசாரிக்க சொல்லி ஏடிஎம்கே எம்பி சி வி சண்முகத்தை எடப்பாடி அவர்கள் கேட்டுக்கிட்டாங்க. இதே மாதிரியே பிரதமர் சார்பில் ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்துறது பாஜகவிலையுமே பல பேர் விரும்பல. பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் முருகனை பிரதமர் சார்பில் மரியாதை செலுத்த வச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஆதங்கம் கமலாலயத்துல எதிரொலிச்சிருக்கு. முருகனுக்கு கூட இதுல அதிருப்தி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மோடி ஸ்டாலின் இவங்க ரெண்டு பேருமே திடீர்னு நட்பாகிட்டாங்களா, என்னங்க நடக்குது அப்படிங்கிற குரல் டிஎம்கே பாஜகக்குள்ள ரொம்பவே தீவிரமா எழுந்திருக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிற இரங்கல் செய்தியில மூத்த அரசியல் தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநருமான இல கணேசன் அவர்கள் மறைந்த செய்தி அறிந்து மிகவும் துயருற்றேன். இல கணேசன் அவர்கள் பாஜக மாநில தலைவர், பாஜக தேசிய துணைத் தலைவர், மாநிலங்களவை உறுப்பினர், மணிப்பூர் மற்றும் நாகாலாந்து மாநிலங்களின் ஆளுநர் என பல்வேறு பொறுப்புகளை திறம்பட வகித்த நீண்ட பொது வாழ்வுக்கு சொந்தக்காரர். அரசியல் வாழ்க்கைக்காக திருமணம் கூட செய்து கொள்ளாமல் பொது வாழ்வுக்கு தம்மை அர்ப்பணித்தவர். நெருக்கடி நிலை பிரகடனத்தை கண்டித்து போராட்டம் நடத்தி பாடல்கள் எழுதியவர். மாற்றுக் கொள்கைகள் கொண்ட இயக்கங்களில் உள்ள தலைவர்களிடத்திலும் மரியாதை பாராட்டி மாண்புடன் நடந்து கொண்டு அரசியல் நாகரிகத்தை பேணி காத்த அரிய தலைவர்களில் ஒருவர். இல கணேசன் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் மீது பெரும் மதிப்பு கொண்டிருந்தார். தலைவர் கலைஞர் அவர்களும் முதலமைச்சராக இருந்த போது திரு கணேசன் அவர்களின் பிறந்த நாளில் அவருடைய இல்லத்துக்கு நேரில் சென்று பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து தமது அன்பை வெளிப்படுத்தி இருந்தார். இந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இரங்கல் செய்தியில குறிப்பிட்டிருந்தாரு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.